வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எலக்டோரல் ரோல்களின் சிறப்பு சுருக்க திருத்தம் 2025 முதல் கூட்டம் வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் தலைமையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் KMDK Salem புறநகர் மாவட்ட செயலாளர் பி. ராஜ்குமார் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் சதீஷ் ராஜ் உடன் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். KMDK Namakkal புறநகர் மாவட்டம் எலச்சிபாளையம் தெற்கு ஒன்றியம் லத்துவாடி கிராமம் செல்லம கவுண்டன்பாளையம் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேண்டி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்களிடம் மாவட்ட பொருளாளர் kongu குமார் நிர்வாகிகளுடன் மனுவை வழங்கினார். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி தீரன் தொழிற்சங்க பேரவை கூட்டம் கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் KVK Mohanasundaram தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்ற இக்கூட்டத்தில் KMDK மாநில பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் முன்னிலை வகித்தார். Tamilnadu டில் சில்வர் பேப்பர், பிளாஸ்டிக் கவரில் உணவு விற்பனை செய்தாலும் பார்சல் செய்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். கடையின் உரிமம் ரத்து செய்து கடைக்கு சீல் வைத்து ரூபாய் 5000 அபராதம் விதிக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வானை மிதித்ததில் பாகன் மற்றும் பாகன் உறவினர் உயிரிழப்பு. பழங்கள் கொடுக்க சென்றபோது யானை இருவரையும் மிதித்ததாக முதற்கட்ட தகவல். வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிக்கை தாக்கல் செய்யப்படலாம். நாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்ல 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே தேர்தல் நடைபெற வேண்டும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். 73வது பிரபஞ்ச அழகி போட்டியில் டென்மார்க்கின் விக்டோரியா கெயர் தல்விக் மகுடம் சூட்டப்பட்டார். இந்தியாவைச் சேர்ந்த ரியா சிங்கா முதல் 30 இடங்களை எட்டிய போதிலும் இறுதி சுற்றில் இடம் பிடிக்க தவறியதால் ஏமாற்றம். சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு மறுப்பு. புகைப்படத்தை வெளியிட்டு அவர் உடல் நலனுடன் இருப்பதை உறுதி செய்த நாசா. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றி. சீனா, ரஷ்யா, அமெரிக்காவுக்கு அடுத்து நீண்ட தூர நவீன ஏவுகணையை தயாரித்து இந்தியா சாதனை. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு 1 லட்சம் வீரர்களை அனுப்பி வைக்க வடகொரிய அதிபர் கிம் ஜாங் முடிவு. மொத்தமாக படைகளை குவிக்காமல் சுழற்சி முறையில் அனுப்பி வைக்க இருப்பதாகவும் G20 ஆய்வுக்குழு தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.